ஈழத்தமிழர்கள் வந்து எப்போதும் இலட்சியத்தோடு மடிந்தவர்களும் அவர்களுடைய தலைமைத்துவமும் உங்களுக்குரிய கௌரவமும் அதைத்தான் நாங்கள் சுமந்து நிற்கின்றோம். இவர்கள் மாறி மாறி தங்களை ஒரு இணையதளவாசியாக அல்லது தங்களுடைய பப்ளிசிட்டிக்காக ஒரு இனத்தை வந்து ஒரு எதிரியினுடைய அறுபடைக்குள் போய் நிற்கின்றார்கள். அப்ப இந்தியாவுக்கு என்ன தேவை இருக்கிறது என்றால், தொடர்ச்சியாக இந்த இஸ்லாம் மார்க்கத்தை தழுவிக்கொண்ட எங்களுடைய ஈழத்தமிழர்களை எமக்குள் சேர விட மாட்டார்கள். ஏன் சேர விட மாட்டார்கள் என்றால் உங்களுக்கு தெரியும் என்னவென்றால், இந்தியாவினுடைய மிக பெரும் நிகழ்ச்சி நிரல் என்பதும் இந்த உலகப்பரப்பில் இருக்கின்ற 26 நாடுகளும் அங்கீகரிக்கப்பட்ட இஸ்லாம் மொழியாக அரபு மொழியை கொண்டு இஸ்லாம் மதத்தை கொண்டு இருக்கின்ற நாடுகளுடைய பலங்கள் எம்மை சார்ந்திருக்கும். அப்ப இதையெல்லாம் தொடர்ச்சியாகவே செய்து கொண்டிருப்பார்கள். எங்களுடைய போராட்ட காலங்களில் இருந்தே இறுதி வரை இதற்குரிய ஏற்பாடுகள் செய்யப்பட்டுத்தான் நாங்கள் ஒரு புறம் தொடர்ச்சியான வாக்கெடுப்பாக இருந்தாலும் சரி, எம்மை தடை செய்த விடயங்களிலும் இந்த 26 நாடுகளினுடைய பெரும் அழுத்தங்கள் இருந்தது.
இதனால தான் வடிவா தெரியுது என்னத்துக்காண்டி இந்தியாவும் இலங்கையும் சேர்ந்து காத்தான்குடி படுகொலை வந்து நடத்தினான்றபடியாம் இதுக்காண்டி தான் தமிழர்களுக்கு அந்த 26 நாடு என்ற ஆதரவு கிடைக்கக்கூடாதுன்றதுக்காண்டித்தான் இந்த நாசார வேலையை இந்த அரசாங்கங்கள் செய்து முடிச்சிருந்தார்கள். அது இந்த பழியை வந்து எங்கள் மீது வந்து போட்டிருந்தார்கள்.
அது கண்டிப்பாவே காத்தான்குடி படுகொலையை வந்து நாங்கள் தொடர்ச்சியா பேசியிருக்கிறோம். அதற்குரிய நிலப்பரப்புகளும் அதற்குரிய விவரங்களும் நேரடியாக சென்று ஆய்வுகளை செய்தவர்கள் என்ற அடிப்படையும் நாங்கள் அவர்களுடைய இளையோர்களோடும் பேசியிருக்கின்றோம். இதை பலமுறை நாங்கள் பதிவு செய்திருந்தாலும் மீண்டும் நாங்கள் ஒரு முறை இதை பற்றி கலந்துரையாடுவோம். இப்போது நாங்கள் விடயத்துக்குள் செல்லுவோம். அப்ப உண்மையிலேயே பார்த்தீர்கள் என்றால் இந்த தேசியம் என்று பேசுவார்கள், தமிழ் தேசியம். இந்த தமிழ் தேசியம் பேசுபவர்கள் நிச்சயமாக மாவீரர்களுடைய கனவையும் எங்களுடைய தேசிய தலைவருடைய கனவுகளை சுமந்து நிற்க வேண்டும். அந்த மரியாதையை இவர்கள் கற்றுக் கொடுக்க வேண்டும். முதலில் இந்த ஊடக பரப்பில் நின்று நீங்கள் தமிழ் தேசியவாதி என்று உங்களையே ஏமாற்றிக் கொண்டு நிற்கும் நீங்கள் முதலில் நிறுத்துங்கள். ஏனென்றால் உங்களுக்கு வடக்கு கிழக்கின் ஈழத்தமிழரின் தமிழ் தேசியம் புரிந்தது கிடையாது. ஒரு இந்தியாவில் வாழுகின்ற தமிழ்நாட்டினுடைய தமிழ் தேசியம் உங்களுக்கு புரிந்தது கிடையாது. அல்லது உலகப்பரப்பினுடைய அரசியலும் விடுதலையும் புரிந்தது கிடையாது. விடயத்துக்குள் வருகிறேன். ஈழத்தமிழர்கள் மிக கவனமாக கேளுங்கள். இந்த ஆண்டு 60வது கூட்டத்தொடர் ஐக்கிய நாடுகள் சபைகளில் நடந்து கொண்டிருந்தது. அப்ப நாங்கள் பல அமைப்புகளோடு உரையாடி கொண்டிருக்கின்ற போது எமக்கு ஒரு அழைப்பு வரப்பட்டு இந்த குழுக்களோடு நாங்கள் ஏற்கனவே உரையாடி இருக்கின்றோம். மீண்டும் இவர்களோடு எமக்கு உரையாடுவதற்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது. எப்படி என்றால், இந்த சுயாதீன நிபுணர் குழு அப்படி என்ற ஒரு குழுக்கள் இருக்கின்றார்கள். இவர் ஒரு 18 பேர் கொண்ட குழுக்கள். இவர்கள் என்னவென்றால் இந்த பொருளாதாரம், சமூகம், கலாச்சாரம், சமூகத்தை எப்படி கட்டமைக்கிறது, இவர்களுடைய அரசியல் விளிம்புகள் என்ன, இவர்களுடைய ஒற்றுமைப்படுத்தல் என்ன, எப்படி என்ற ஒரு கலந்துரையாடல் நடைபெற்றது. அது அவர்களுடைய 45வது கூட்டமும் 78வது அமர்வும் இது நடைபெற்றது. இந்த கலாச்சாரம் போன்ற விடயங்கள் எல்லாம் உரையாடப்பட்டு அது 8ஆம் தேதி உரையாடப்பட்டு பிறகு 18ஆம் தேதியும் 26ஆம் தேதியும் செப்டம்பர் மாதம் இது நடைபெற்றது. இவர்களோடு எமக்கு பேசுவதற்கும் எங்கள் பிரச்சனையை கொண்டு போவதற்கும் அவர்களிடம் இருந்து நாங்கள் அறிவுகளை பெறுவதற்கும் சில விடயங்களை அவர்கள் வலியுறுத்துகின்றார்கள். இதுதான் இந்த ஒற்றுமையின் பால் ஈழத்தமிழர்கள் நாங்கள் வடக்கு கிழக்கில் இருக்கின்ற அரசியல்வாதிகள் உட்பட மக்கள் உட்பட அந்த பிரதேசத்தில் வாழுகின்றவர்களுடைய நல் உறவை அவர்கள் முன்னுக்கு வைக்கின்றார்கள். அதுக்கு அவர்கள் சமத்துவ சகோதர உறவு என்று அதுக்கு சொல்லுகின்றார்கள். அந்த மொழிபெயர்த்தவர், எங்களுக்கு அந்த தம்பி மொழிபெயர்த்தவர், அதற்கு அவர்கள் அந்த சமத்துவம் சகோதரத்துவம் என்று இந்த இரண்டும் சொன்னார்கள். அப்ப நாங்கள் கேட்டோம், இது இந்த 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 முறையின்படி இதெல்லாம் இருக்கிறது என்றால் ஏற்கனவே சுவிட்சர்லாந்திலும் இருக்கிறது, பிரான்ஸ் போன்ற நாடுகளிலும் இருக்கிறது. அப்ப நாங்கள் இதையெல்லாம் உள்ளடக்கிய ஒரு வடக்கு கிழக்கினுடைய தாயகத்தின் ஒரு மீட்சி தான் ஈழத்தமிழரினுடைய ஒரு அரசியல் எழுச்சியாக இருக்க வேண்டும் என்ற துணைப்பொருள் அங்கே உரையாற்றியிருந்தோம். இந்த உரையாற்றலில் நாங்கள் வந்திருந்தவர்களிடம் கிட்டத்தட்ட 18 பேர் அந்த குழுவில் இருந்தார்கள். அவர்களிடமெல்லாம் நாங்கள் ஒவ்வொரு கேள்விகளாக கேட்டு எமக்குள் நாங்கள் யோசிக்கின்ற போதும் எம் தேசிய தலைவர் எவ்வளவு ஒரு மாண்பை பெற்றவர் என்றது மீண்டும் மீண்டும் அங்கே நிரூபிக் கொண்டிருந்தது. இப்ப நாங்கள் அவர்களுக்கு மிக தெளிவாக சொன்னோம், எங்களுடைய தேசிய தலைவர் தான் இந்த பூமியில் வாழ்ந்தவரை ஒரு இஸ்லாம் மக்களையோ ஒரு சிங்கள மக்களையோ எந்த இடத்திலும் வஞ்சித்தவர் கிடையாது. இத்தனை மாவீரர்கள் மடிந்திருக்கின்றார்கள், நாங்கள் எந்த இடத்திலும் அவர்களை வஞ்சித்தவர்கள் கிடையாது, அவமானப்படுத்தியவர்களும் கிடையாது. அதே போன்றுதான் எங்களுடைய இந்த தமிழீழ விடுதலை புலிகள் என்ற கட்டமைப்புகளும் அப்படியே இருந்தது என்கின்ற சில உண்மைகளை அவரிடம் பரிமாறிக்கொண்டோம்.
அந்த இடத்தில் அவர்கள் அப்ப இது யாரால் இதெல்லாம் நிகழ்த்தப்படுகிறது என்கின்ற ஒரு விவாதம் கலந்துரையாடல் வரும்போதுதான் நாங்கள் அதை தெளிவாக சொல்லியிருந்தோம். இது இந்தியாவினுடைய ஒரு காய் நகர்த்தலும் இது ஒரு இலங்கையில் இருக்கின்ற புலனாய்வுத்துறையினுடைய செயல்பாடாக இது வடிவங்கள் எடுத்து நடைபெறுகிறது என்பதையும் மிக தெளிவாக நாங்கள் அவர்களோடு கலந்துரையாடி இருந்தோம். அவர்கள் எமக்கு சொல்லிய விடயங்கள் ஒவ்வொன்றும் என்னவென்றால், எங்களினுடைய தேசிய தலைவரும் மாவீரர்களும் சிங்கள மக்களும் எங்களுடைய முஸ்லிம் மக்களுக்கும் எந்த தீங்கும் நினைத்தவர்களோ ஒரு வார்த்தை பிரயோகம் படுத்தியவர்கள் அல்ல அவரிடம் நாங்கள் வைத்தது. அப்ப இவர்கள் எங்கே இந்த வடுக்களை எல்லாம் வைக்கின்றார்கள், யாரோ ஒருவரால் பணம் கொடுத்து இயக்கப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்பதையும் அவர்களும் அதை ஒப்புக்கொண்டிருக்கின்றார்கள். நாங்களும் அதை அவர்களுக்கு சுட்டிக்காட்டியிருக்கிறோம். அப்ப வடக்கு கிழக்கில் இருக்கின்ற 10 பேர் செய்கின்ற பிழைக்கும் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் செய்கின்ற பிழைக்கும் நாங்கள் ஒட்டுமொத்த ஈழத்தமிழர்களும் கிடையாது, ஒட்டுமொத்த இஸ்லாமிய மக்களும் கிடையாது. அவர்கள் ஒரு தமிழர்கள். அவர்கள் மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டு அது அவர்களுடைய தந்தை, தந்தையுடைய தந்தை, அம்மா, அம்மாவுடைய அம்மா அவர்களுக்கு கொடுத்த அந்த இறைய வழிபாடை அவரை விட்டு செல்ல மாட்டார்கள். இப்ப நீங்கள் எடுத்துக்கொண்டீங்கன்னா எல்லாருக்கும் ஒரு பொறுப்பு இருக்கிறது. எனது தந்தை, எனது தாய், எனது தந்தை, எனது தந்தைக்கு பிற்காலம் எனது தாய், எனது தாய்க்கு பிற்காலம் நான். எங்களுடைய கிராமத்தினுடைய கந்தனை நாங்கள் அதற்கு ஏற்பாடு செய்ய வேண்டும், வருடத்தில் வருகின்ற பூசை செய்ய வேண்டும் என்ற வழிபாட்டில் இது எல்லோரும் இருக்கின்றோம். அதே போன்றுதான் அவர்கள். அப்ப இது என்ன வேணும் என்றால் இந்த தமிழ் தேசியத்தை சிதைக்க வேண்டும். அப்ப நாங்கள் உரையாடிய விடயங்கள் நமக்கு சொல்லிவிட்ட விடயம் என்னவென்றால், எவ்வளவுக்கு நாங்கள் ஒற்றுமையின் பால் இதற்குள் திரண்டு ஒரு பெரும் எழுச்சியாக நாங்கள் காட்டும் போதுதான் அவர்கள் எம்மை ஒரு வாக்கெடுப்பின் அதிகாரத்தின் ஊடாக ஒரு தனி அரசு, ஒரு சுய நிர்ணய உரிமைக்காவது அவர்கள் செல்வார்கள். இல்லையே இந்த அடிபட்டு கொண்டு எமக்குள் இருக்கின்ற அரசியல்வாதிகள் அடிபட்டு கொண்டு, எமக்குள் இருக்கின்ற மக்கள் எம்மோடு அடிபட்டு கொண்டு, இஸ்லாமியரோடு அடிபட்டு கொண்டிருந்தால் இந்த உலகம் உங்களை திரும்பி பார்க்காது. அப்ப அதான் நான் மிக தெளிவாக உங்களுக்கு சொல்லியிருந்தேன். இன்றைய காலம் இந்த பொங்கு தமிழ் என்று சொல்லப்படுகின்ற இந்த போராட்டத்தினுடைய வலுவை உடைத்தெறியாதீர்கள். பொங்கு தமிழை செய்து இவர்கள் ஒரு மகஜரை கொண்டு போய் ஒரு தூதுவகத்தில் கொடுக்க போகின்றார்கள். நீங்க பாருங்க, அப்படின்னா இஸ்லாம் மதத்தை தாங்கி நிற்கின்ற ஈழத்தமிழர்கள், வடகிழக்கில் இருக்கிற தமிழர்கள் கிட்டத்தட்ட 26 நாடுகளோடு அவர்கள் வெளியுறவு கொள்கையை வச்சிருக்கின்றார்கள்.
முதல்ல இதெல்லாம் தெளிவா புரிஞ்சு கொள்ளுங்கோ. அரசியல் அண்ணா உங்களுடைய தேசிய தலைவர் அவர்கள் எங்களுடைய மாவீரர்கள் எல்லோரும் சேர்ந்து இந்த தேசியத்தை பலப்படுத்திய விடயங்களை புரிந்து கொள்ளுங்கள். என்னவென்றால், இஸ்லாம் மதத்தை தாங்கி நிற்கின்ற ஈழத்தமிழர்கள் வடகிழக்கில் அவர்கள் அவர்களுடைய வெளியுறவு கொள்கைகளில் கிட்டத்தட்ட 26 நாடுகளுக்குள் அவர்கள் அடங்கப்பட்டு அவர்கள் எந்த நேரமும் தொடர்புகளோடு இருக்கின்றார்கள்.
ம்.
அவர்கள் தங்களுடைய பிரச்சனையை சொல்லுவதும், தங்களுடைய கிராமத்தை சொல்லுவதும், தங்களுடைய முன்னேற்றங்கள், பள்ளிகள், பாடசாலைகள், மக்கள் குடியேற்றங்கள், வேலைகள் அவர்கள் என்று அவர்கள் தங்களுடைய வாழ்வியல், அரசியல், சமூக முன்னேற்றங்களோடு அவர்கள் போய்கொண்டிருக்கின்றார்கள். இங்கே பார்த்தீர்கள் என்றால் இந்த ஈழத்தமிழர்கள் என்று தங்களை அடையாளப்படுத்திக் கொண்டு தாங்கள் தேசியம் பேசுகின்றோம் என்று தங்களை ஏமாற்றிக் கொள்கின்றவர்கள் இந்த இடத்தில் புரிந்து கொள்ள வேண்டும் என்னவென்றால், உண்மையிலேயே நாங்கள் தேசியம் பேசினால் இதை உண்மையாக நாங்கள் புரிந்து கொள்வோம். ஒரு ஈழத்தமிழனினுடைய வரலாற்றில் அது புலமாக இருந்தாலும் சரி, அல்லது எங்களுடைய நிலமாக இருந்தாலும் சரி, இன்றைக்கு இருக்கின்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருந்தாலும் சரி, அல்லது புலத்தில் இருக்கின்ற இத்தனை கட்டமைப்புகளாக இருந்தாலும் சரி, எந்த நாட்டு வெளியுறவு கொள்கைகளோடு நீங்கள் பயணிக்கின்றீர்கள்? தெளிவா புரிஞ்சு கொள்ளுங்க. வாக்கெடுப்புக்கு நாங்கள் செல்ல போகின்றோம் என்று பிரகடனம் செய்கின்ற போது கிட்டத்தட்ட இந்த உலகத்தில் இருக்கின்ற இந்த ஐக்கிய நாடுகள் சபைகளுக்குள் நிற்கின்ற 193 நாடாக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு 150 நாடாக இருந்தாலும் சரி, நாங்கள் யாரோடு ஒரு வெளியுறவு கொள்கையினுடைய அந்த நட்பின் ஊடாக நாங்கள் பிரகடனப்படுத்த போகின்றோம். நாங்கள் எல்லாரையும் சந்தித்து உரையாடுவதால் தான் நாங்கள் உங்களுக்கு சொல்லுகின்றோம் என்றால், நாங்கள் முதல் எங்களை சீரமைக்க வேண்டும். எமக்கு ஒரு அமைப்பு தேவை. இந்த அமைப்பின் ஊடாக நாங்கள் ஒவ்வொரு நாடுகளில் உள்ள வெளியுறவு கொள்கையின் ஊடாக நாங்கள் அவர்களோடு நட்பினை ஏற்படுத்தி கொண்டு, நாங்கள் இங்கே போராட்டத்துக்குரிய விடயங்களை செய்து கொண்டு, இத்தனை அவர்களுக்குடன் இமெயிலையோ அல்லது ஒரு அழைப்புதல் மூலமோ அந்த ஐக்கிய நாடுகள் சபைகளினுடைய 193 நாடுகளுக்கும் நாங்கள் அந்த அழைப்பினை வழங்குவது. சுய நிர்ணய உரிமைக்கு நாங்கள் வாக்கெடுப்புக்கு பிரகடனத்தை செய்ய போகின்றோம் என்ற துணைப்பொருள் இதை செய்வது.
ம்.
இதையெல்லாம் செய்து ஒரு போராட்டத்தை செய்தால்தான் ஈழத்தமிழர்களை உலக தேசம் திரும்பி பார்ப்பார்கள். 16 ஆண்டுகளும் அரசியல் யூகம் இல்லாமல், அரசியல் சிந்தனை இல்லாமல் நீங்கள் உங்கள் குழுக்களால் நினைத்தபடி ஒவ்வொரு போராட்டத்தின் வடிவங்களை பலவீனப்படுத்துகிறீர்கள்.
இப்ப நானும் இந்த 2 வருடங்கள் இங்கே வராமல் விட்டிருந்தால் அங்கே இருந்து கொண்டு இதைத்தான் செய்ய போகின்றேன். பொங்கு தமிழ் நீங்கள் இளையோர்கள் செய்யுங்கள் என்று நானும் சொல்லத்தான் போகின்றேன்.
ம்.
ஆனால் இங்கே வந்து பார்த்தாத்தான் விளங்குகிறது என்னவென்றால், ஐக்கிய நாடுகள் சபைகளும் இந்த மனித உரிமை சார்ந்த விடயங்களும் இந்த COSR என்கின்ற இந்த சமூக கலாச்சார கட்டமைப்பினுடைய நிபுணத்துவம் கொண்ட குழுக்களாக இருந்தாலும் சரி, இவர்களையெல்லாம் நாங்கள் சந்தித்து பேசும்போது அரசியல் யூகத்தில் நாங்கள் வெறும் சீரோவாக இருக்கின்றோம்.
ம்.
அதை நாங்கள் சொல்லுகின்றோம், உங்களை கட்டமையுங்கள், எல்லாம் தயார்படுத்தி வையுங்கள். பிரகடனம் என்பது நீங்கள் ஒரு நாட்டில் அந்த இருக்கின்ற என்ன புதிய மாணவர்களா, இளம் தலைமுறை மாணவர்கள் நீங்கள் பிரகடனம் செய்துவிட்டு போவதற்கு இது இதைத்தான் செய்ய போங்க. இன்னும் நீங்கள் 16 ஆண்டுகள் அல்ல 30 ஆண்டுகள் செய்தாலும் நீங்கள் இப்படித்தான் நிற்க போகிறீர்கள். ஏனென்றால் உங்களுக்கு அரசியல் புரிதலும் கிடையாது, அரசியல் யூகமும் கிடையாது. உங்களுக்கு வடக்கு கிழக்கினுடைய தமிழ் தேசியமும் தெரியாது, அல்லது உலகத் தமிழ் தேசியமும் தெரியாது, அல்லது இந்திய தமிழ் தேசியமும் தெரியாது.
இதுலயே அண்ணா வந்து ம்.
இதையெல்லாம் நீங்கள் புரிந்தால்தான் உங்களை நீங்கள் போராட்டத்திற்கு தயார்படுத்த முடியும். சொல்லுங்க சொன்னீங்க.
ஆமாண்ணா, இதில் வந்து ஒரு போராட்டம் இது நடத்துகிறேன்னா முதல்ல வந்து ஒழுக்கம் இருக்கணும், நேர்மை இருக்கணும், மக்களை ஒன்றிணைக்கணும், எழுச்சி இருக்கும். அந்த அந்த போராட்டத்தில் வந்து ஒரு எழுச்சி மக்கள் மனதிலேயே வந்து நாங்கள் போராடணுமான்ற ஒரு எழுச்சி மனதில் இருக்கணும். எங்கள் மக்கள் மத்தியில் அந்த இது அந்த அலை வந்து உணரத்தக்கனையாக இருக்கணும். மாறா வந்து இப்போ ஆட்டமும் பாட்டமாக போயிருக்கிற இந்த சமூகத்தை வந்து இப்படி கருத்தரங்கம் மூலம்தான் நாங்கள் வந்து அந்த பரப்புரை செய்யலாம். அதை வந்து நீண்ட காலம் மக்கள் மத்தியில் விதைச்சு போட்டுத்தான் இந்த போராட்ட ரீதியில் மக்களை ஒன்றிணைக்கிற வேலையை தொடங்கணும். என்ன மாறா வந்து அதில் வந்து குறிப்பாக வந்து யார் ரெண்டு முதல் அடையாளப்படும். இப்போ வந்து எங்கள் மக்களுக்கு நம்பிக்கை இழந்த மக்களை நாங்கள் இருக்கிறோம். யாரை நம்புறண்டு தேடல இருக்கும்போது வந்து நீங்கள் வந்து உங்களை நம்பிக்கை மக்கள் மத்தியில் வந்து நம்பிக்கை உள்ள பிரதிநிதிகளை வந்து உங்களை அடையாளப்படுத்தி போட்டுத்தான் நீங்கள் அடுத்தடுத்துக்கு நீங்கள் நகரலாம். அதில் வந்து இங்கே அமைப்புகளோடு தொடர்பு கொள்ளணும், அரசியல் கட்சிகளோடு தொடர்பு கொள்ளணும், ஊடகங்களோட தொடர்பு கொள்ளணும், ஆய்வாளர்களோடு கொண்டு தொடர்பு கொள்ளணும். மற்ற நீங்கள் அழைக்கிறவர்கள் வந்து எங்களோட போரோடு சம்மந்தப்பட்ட மறவர்களாக இருக்கணும், இந்த இனத்துக்காண்டி உழைக்கிறவர்களாக இருக்கணும், சமூக ஆய்வாளர்கள் இனத்துக்காண்டி உண்மையாக உழைக்கிறவர்களாக இருக்கணும். அப்படிப்பட்டவர்கள் இந்த அதிபர்கள், ஸ்கூல் அதிபர்கள், மாணவர்கள், ஈழத்தில் இருக்கிற மாணவர்கள், இங்கே இருக்கிற மற்ற கட்டமைப்புகள், இங்கே இருக்கிற கட்டமைப்புகள் அவர்கள் எல்லாத்தையும் இணைச்சு ஒரு மேடையில் இணைச்சு நீங்கள் கதைச்ச பிறகுதான் அந்த போராட்டத்துக்கே ஒரு வலுவான போராட்டமாக உங்களால் நடத்த முடியும். எல்லாட்ட சப்போர்ட்டும் இல்லாமல் நீங்கள் தனிச்சு 100 பேரை கூட்டுறதோ 200 பேரை கூட்டுறதோ அது ஒரு போராட்டமும் இல்லை, ஒரு சாதனையும் இல்லை, அது ஒரு எழுச்சியும் இல்லை. மாற வந்து நீங்கள் என்ன செய்றீங்கண்டா, பொங்கு தமிழ்ன்றது வந்து எங்களோட ஈழத்தில் எங்களோட மாணவர்களால் எங்கள் நிழலரசு கீழே வந்து உருவாக்கப்பட்ட ஒரு போராட்டம். அதை கொண்டு போய் நீங்கள் இந்தியாவில் போய் அங்கே இருக்கிற மணியரசன் அவரை கொண்டு நீங்கள் வந்து கதைக்க வைக்கிறீங்க அப்படின்னு எங்களோட ஈழத்தமிழர்கள் எங்களுக்குள்ளே வந்து இதுக்கு தகுதியான ஒருத்தரும் இல்லையான்ற கேள்வி. அதை வந்து நீங்கள் மாணவர்களாக இருந்து கொண்டு இப்படியான ஒரு வேலையை நீங்கள் செய்கிறீங்களா என்றால் உங்களோட மனநிலை உங்களுக்கு பின்னால் நிற்கிற பின்னால் நின்று வழி நடத்துகிறவர்கள் வந்து உங்களுக்கான சரியான வழியை வந்து காட்டாமல் இருக்கிறார்கள் என்ற விடயத்தை வந்து நாங்கள் கண்கூடா பார்க்குறோம். ஒன்னொரு விடயம் நாங்கள் என்ன புள்ளியாக நாங்கள் பார்க்குறோம்னா, சோசியல் மீடியாவில் கழிவுகள் தூசணமும் ஊத்தியால ஒழுக்கமற்றவர்களாக பயணிக்கிறவர்கள் வந்து அவர்களை வந்து உங்களோட பிரசாரத்துக்காண்டி கஞ்சா அடிக்கிறவர்களும் ட்ரிங்க்ஸில் மூழ்கி இருக்கிறவர்களையும் வந்து காமக்கிருக்கிறவர்களை வந்து உங்களோட பிரசாரத்துக்கு நீங்கள் பாவிக்கிறீங்களா என்றால் உங்கள்கிட்ட சற்று கூட நேர்மையோ தெளிவோ அரசியல் பார்வையோ இல்லாது உங்களோட விளம்பரம் மட்டும்தான், உங்களுக்கான விளம்பரம் போய் சேர்ந்த போதும், இதுக்கான உண்மையான தீர்வோ உணர்வோ கடத்தப்படக்கூடாத ரீதியில வந்து நீங்கள் செயற்படுறீங்கன்றதும் நான் வெளிப்படையாக உங்கள் மீது வந்து குற்றச்சாட்டை சுமத்துறேன். தொடர்ந்து கதிரண்ணா.
கண்டிப்பா இதுல நானும் பார்க்கிறது அப்படித்தான். இப்ப புலத்துல நீங்கள் போராட்டங்களை தொடர்ந்தால் அது எங்களுடைய நிலத்தினுடைய கை சேர்ப்பா இருக்க வேண்டும், எங்களினுடைய அடையாளமாக இருக்க வேண்டும். இதைத்தான் உலக தேசம் எதிர்பார்க்குது. தயவு செய்து நாங்கள் மீண்டும் சொல்லுகின்றோம் என்னவென்றால், இந்த ஈழத்தமிழர் முதலில் அரசியலினுடைய யூகம் என்ன, அரசியலினுடைய விழிப்புணர்வு என்ன, அரசியலினுடைய தத்துவங்கள் என்ன சொல்லப்படுகிறது, நாங்கள் போராட்டங்களை எப்படி வடிவமைக்க வேண்டும், உலக தேசத்திற்கு நாங்கள் என்ன செய்தியை சொல்ல வேண்டும், அதற்கு முன் நாங்கள் எங்களை எப்படி தயார்படுத்த வேண்டும் என்ற சில ஒழுங்குபடுத்தல்கள் இருக்கிறது. இந்த ஒழுங்குபடுத்தல்கள் தோல்வி அடைந்தபடியால் தான் இந்த 16 ஆண்டுகளும் நீங்கள் உங்கள் காலங்களை கடக்கிறீர்கள். இப்ப நீங்கள் உதாரணமாக பார்க்க வேண்டும், இந்த 16 ஆண்டுகளிலும் நாங்கள் ஏன் இந்த யூகங்களை வகிக்காமல் இப்படியே குழு குழுக்களாக எல்லாம் செய்கின்றோம் என்றால் அது எம்மை பலவீனப்படுத்தும். நாங்கள் எல்லாத்தையும் இருக்கின்ற முறைமைகள் அத்தனையும் போராடி போராடி குழுக்களாக தோற்கடிக்கின்ற போது உளவியல் ரீதியான யுத்தத்திற்கு உங்களால் தயாராக இயலாமல் இருக்கும். உங்கள் மனங்கள் சோர்வடையும். இனி நான் என்ன செய்ய போகின்றேன் என்ற ஏக்கம் இருக்கும். உளவியல் ரீதியாக நம்பிக்கையின்மை இருக்கும். அப்ப நீங்கள் இந்த நம்பிக்கை இன்மை என்றால் நம்பிக்கையை ஊட்டுவதற்கு நீங்கள் எந்த விடயமும் செய்தவர்கள் கிடையாது. இந்த ஐக்கிய நாடுகள் சபைகளினுடைய 193 நாடென்றால் அட்லீஸ்ட் நீங்கள் ஒரு 50 நாடுகளில் கூட ஒரு வெளியுறவு கொள்கையினுடைய நட்புகளை வளர்த்தவர்கள் கிடையாது. ஒரு வேலை திட்டத்தில் ஒரு புலம்பெயர்ந்த தமிழ் மக்களினுடைய பங்களிப்பு இருந்தது கிடையாது. இந்த யூனிசெஃப் போன்ற இந்த நூற்றாண்டின் இந்த வருடம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற காசாவினுடைய ஒரு நிதி சேர்ப்பாக இருந்தாலும் சரி, ஒரு கொடை ஆக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு சேவையின் மனப்பான்மை அங்கே போய் நின்று சேவை செய்வதற்கு ஒரு குழுக்களாக சரி, நாங்கள் எதுவுமே செய்தவர்கள் அல்ல. அப்ப எமக்கு எப்படி மற்றவர்கள் உதவி செய்வார்கள்? நீங்கள் உங்களுக்குள்ளேயே உங்களுக்காக இந்த போராட்டத்தை முடித்துவிட்டு உங்களை நீங்கள் பலவீனப்படுத்த போகின்றீர்கள். நாங்கள் இந்த போராட்டத்தினுடைய வடிவங்களும் எங்கள் போராட்டம் இறுதியில் என்ன நடக்கும், எது மலர்ந்திருக்கும் அல்லது எது கிடைத்திருக்கும் என்கின்ற வீழ்ச்சிகளை கொண்டே எங்களுடைய தேடல்கள் இந்த வெளிநாடு வரை இருக்கிறது. அப்ப அங்கே நாங்கள் வந்து எங்கே எங்கே என்னென்ன பிரச்சனைகள் இருக்கிறது என்று தேடிக்கொண்டுதான் உங்களுக்கு நாங்கள் அறிவுரைகளை சொல்லுகின்றோம். நாங்கள் உங்களை சந்திக்க வரமாட்டோம் என்று எந்த இடத்திலும் பதிவு செய்தவர்கள் அல்ல. அதே போன்று நாங்கள் ஒளித்திருந்து கொண்டும் பேசியவர்கள் அல்ல. கதிரை பொறுத்தளவில் ஒரு இளம் தள பிள்ளையை ஜெர்மனியில் நிறுத்தி இந்த கருத்துக்களையும் இந்த விடயங்களையும் உங்களோடு நாங்கள் கொண்டு வந்திருக்கணும். தொடர்ச்சியாக எங்களை சந்தியுங்கள் என்பது ஒரே ஒரே விடயம்தான். ஒரு போராளி குடும்பமாக நாங்கள் குடும்பமாக வருவோம், நீங்களும் குடும்பமாக வர வேண்டும். இவ்வளவுதான். நீங்களும் குடும்பமாக வாருங்கள், நாங்களும் குடும்பமாக வருகின்றோம். அதே போன்று சகோதரர் வானம் போன்றவர்கள் எம்மை தொடர்ச்சியாக அவமானப்படுத்துகின்றார்கள். அரித்தமிழன் போன்றவர்கள் தொடர்ச்சியாக அவமானப்படுத்துகின்றார்கள். எம்மை சந்திப்பதற்குரிய ஏற்பாடை செய்யுங்கள் என்றே நாங்கள் கேட்டிருந்தோம். அரித்தமிழன் போன்றவர்களிடம் கேட்டிருந்தோம், உங்கள் குடும்பத்தோடு வாருங்கள், எங்களை சந்தியுங்கள். அதே போன்றுதான் சகோதரர் வாணன் அவர்கள் சொல்லுகின்றோம்.
அண்ணே, அதில் வந்து இந்த இப்படியான அழைப்பில் வந்து இப்படிப்பட்ட கழிவுகளுக்கான கௌரவமாக இருக்குது. நான் வந்து இப்படிப்பட்ட கழிவுகளை மதிக்கிறதே இல்லை, கால் தூசி கூட மதிக்கிறது இல்லை.
இல்ல இல்ல இல்ல, நாங்க என்ன சொல்றோம் என்றால், நாங்கள் எங்களை சந்திக்கணும் முதல்ல.
ம் ம் ம்
சந்திக்காமல் என் மீது அவதூறுகளை அடுக்கின்ற போது நாங்கள் அந்த இடத்தில் எங்களுடைய மாவீரர்களுடைய கனவுகளை நாங்கள் காப்பாற்ற வேண்டிய தேவை இருக்கிறது.
ம்.
தொடர்ச்சியாக நாங்கள் மாவீரர்களுடைய தியாகங்களை சுமந்து நிற்பதும் எங்களுடைய தேசிய தலைவருடைய கொள்கைகளை தூக்கி சுமப்பவர்களுமாக இந்த அவமானங்களை அந்த இடத்தில் தட்டி சென்று விட முடியாது.
இதுல என்ன, இதுல வந்து இது இறுதி கட்டத்துல வந்து நீங்கள் ஏன் குப்பி குடிக்க இதை கடிக்கலைன்னு வந்து கணேச ஐயர், அரித்தமிழன் போன்றவர்களை வந்து நான் மனிதராகவே வந்து நான் மதிக்கிறது இல்லையே. ம்
சரி, அப்ப இது இப்ப நாங்கள் பொதுவா சொல்றோம்.
ம்
இப்ப நாங்கள் ஏன் பொங்கு தமிழர் நாங்கள் செய்வதற்கு அனுமதி உங்களுக்கு ஈழத்தமிழர்கள் சார்பாக இன்று இல்லை என்கின்ற இந்த அரசியல் யுகங்களை நாங்கள் சொல்லுகின்றோம்.
ம்
இப்ப இதை பற்றி நாங்கள் பேசாமல் நீங்கள் தொடர்ச்சியாக இந்த 16 ஆண்டுகளையும் இன்னும் கழிக்கப் போகின்றீர்கள். இதுதான் உண்மை. இப்ப நீங்கள் இப்ப உதாரணமாக இப்படித்தானே தரன், இப்ப ஒரு ஆள் வந்து நாங்கள் அரசியலை பற்றி பேசும்போது நீங்கள் என்ன பட்டம் பெற்றீர்கள், என்ன பல்கலைக்கழகம் முடித்தீர்கள் என்றே ஒரு ஈழத்தமிழரை சார்ந்தவரோ அல்லது ஒரு வெளிநாட்டை சார்ந்தவரோ யார் ஒரு தமிழ் மொழியில் கேட்டாலும் ஒரு தலை சிறந்த தலைவர் வளர்த்தவர்களை நீங்கள் இன்று பார்க்கின்றீர்கள்.
ம்.
புலத்தில் இந்த 2 ஆண்டுகளும் பார்க்கின்றீர்கள். இதற்கு முதல் ஒரு குரல் ரீதியாக பார்த்தீர்கள், என்று நேரடியாகவே வந்து பலர் பார்க்க வேண்டும் என்று பார்க்கின்றீர்கள். பார்ப்பதற்கும் நாங்கள் அழைக்கின்றோம்.
அப்ப உங்களுக்கு இது வித்தியாசமாகத்தான் இருக்க போறோம். என்றால் 16 ஆண்டுகள் நீங்கள் கடத்தி விட்டீர்கள். இங்கே நாங்கள் இருக்கின்ற பாதைகளை சரி செய்யுங்க என்று சொல்லுகின்றோம். ஒரு போராட்டம் செய்ய முதல் அந்த போராட்டம் வலுப்பெற வேண்டும் என்றால் நாங்கள் பல விடயங்களை செய்ய வேண்டும். அப்ப தொடர்ச்சியாக அரசியல் கருத்தரங்கில் தொடர்ச்சியாக இணைந்து கொண்டு உங்களை தயார்படுத்துங்கள்.
ஆமாண்ணா.
இல்லையா சார்?
நிச்சயமா. இதான இன்றைக்கு நாங்கள் மக்களுக்கு தெளிவூட்ட வேண்டிய விடயங்கள். இது வந்து எங்களுக்கு நேரம் கிடைக்கிற நேரத்தில் வந்து இதை வந்து தந்ததுக்கு மிக்க நன்றி. ஏன்னா தெளிவூட்டல் செய்ததுக்கு மிக்க நன்றி. இந்த இனம் இதை எப்படி பயன்படுத்தி அடுத்த அடுத்து நகர போடுறது வந்து ஒரு அறிவு சார்ந்த இனம் வந்து தன்னை வந்து திருத்திக் கொள்ளும். முட்டாள்கள் மீண்டும் மீண்டும் எதிரின்ற வலைக்குள்ள போய் விழுந்து ஓட வேண்டிய ஆறு வந்து ஓடாமல் சாக்கடையா ஒன்றும் நாரம் வேலை. இப்போ வந்து எங்களோட இனம் வந்து சாக்கடை தேங்கி நின்று கொண்டு சாக்கடையா நாறுது. அதை வந்து க்ளீன் பண்ற வேலையை வந்து செய்ய போறீங்களா அல்லது தொடர்ந்தும் நார போறீங்களான்றது எங்களோட மக்கள், எங்களோட இனம் சார்ந்த மக்கள் இதை சிந்திக்கணும். மீண்டும் மீண்டும் எதிரின்ற வலைக்குள்ள போய் விழாமல் இந்த கருத்தரங்க இந்த எங்களோட இந்த இதை வந்து இந்த பதிவை வந்து கவனமாக கேளுங்கள். உங்களுக்கான அனைத்து தகவல்களும் தேவையான இந்த நேரத்தில் உங்களுக்கு தேவையான அனைத்து தகவலும் இதுக்குள்ளே இருக்குமென்னு நம்புகிறேன். மீண்டும் ஒரு வீடியோவில் வந்து நாங்கள் சந்திப்போம். உங்களோட கருத்தரங்களை வந்து கலந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். நன்றி கதிர் அண்ணா.
நன்றி தரன், மிக்க நன்றி.
நன்றி.